அன்பு சகோதரமே, நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்திலே உற்சாகம் பொங்கும் வாழ்த்துக்கள். தேவஜனமே, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் தோல்வியை சந்தித்தால், நஷ்டத்தை சந்தித்தால், கஷ்டத்தை சந்தித்தால், கடனில் மூழ்கினால், இது நஷ்டப்பட்ட குடும்பம், கஷ்டப்படுகிற குடும்பம், கடங்கார குடும்பம் என்று பெயர் சூட்டி குடும்பத்திலே யாராவது தவறு இழைத்திருந்தால் கேவலப்படுத்தப்பட்டு வெளியிலே தலை காட்டாதபடி செய்பவர்கள் சத்துருவினால் ஏற்பாடு செய்யப்பட்டவர்கள். துன்பமாகிய அம்பை எய்து அதை இந்த மக்கள் மூலம் நம்மை மன மடிவு ஆக்குபவன் சத்துருவே. அன்பு சிநேகமே, எல்லாம் மாறும். தேவனால் கூடாதது ஒன்றும் இல்லை. விசுவாசம் தளராதே அன்பு சிநேகமே, அமர்ந்திருந்து காத்திரு. இது கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், கர்த்தருக்கு பயந்த குடும்பம், கர்த்தர் ஆளுகை செய்யும் குடும்பம் என்று சொல்லப்படும் காலம் வெகு விரைவில் உள்ளது. நமது துன்பமாகிய பிரசவ வலிக்கு பிறகு அன்பின் கயிர்களால் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் கட்டி நம்மை ஆனந்த களிப்பில் மூழ்கடிப்பவர் நம்மோடு உள்ளார். கர்த்தரின் பிரியமே, மீகா 4 ஆண்டவர் கூறுகிறார், சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நீ இரும்பாய் வெண்கலமாய் மாறி துன்பங்களை நொறுக்கி போடுவாய். ஏளனம் பேசுவோர் அநேகர் கூடி உள்ளனர், ஆனால் ஆண்டவரின் நினைவுகளை யோசனைகளை அவர்கள் அறியவில்லை. ராஜாவானவர் உன்னிடத்திலே உள்ளார், ஆலோசனைக்கார ஆவியானவர் உன்னோடே உள்ளார். இஸ்ரவேலாகிய மந்தையின் துருகம், சியோன் குமாரத்தியின் அரண், மகாராஜாவின் ஆளுகை உன்னிடத்திலே இருக்கிறது என்கிறார் நம் ஆண்டவர். அன்பு சிநேகிதமே, ராஜரீகம் செய்பவர் பரிசுத்த ராஜரீக ஆசாரிய கூட்டமாகிய நம்மோடு உள்ளார். கலங்காதே. நம்மை பயப்படுத்துவோர், வார்த்தையாகிய பட்டயத்தை எடுப்போர், துன்பம் கொடுப்போர் ஒருவராகிலும் இல்லை. தனது செட்டைகளின் மறைவிலே, இரத்த போர்வைக்குள்ளே, ஆவியானவரின் ஆசீர்வாத அபிஷேக சால்வைக்குள்ளே, ஆனந்த தைல அபிஷேகத்திற்குள்ளே நமது ஆண்டவர் நம்மை வைத்து காக்கிறார். கர்த்தருடைய ஆலயமாகிய நாம் எல்லா குன்றுகளும் மலைகளுக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டு எல்லா ஜனங்களும் நம்ம தேடி வரும்படி செய்வார். சர்வ வல்லவராகிய நம்ம ஆண்டவர். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, உலக தோற்றத்திற்கு முன்பே கிறிஸ்துவுக்குள் எங்களை உமக்கென்று தெரிந்து கொண்டவரே, உம்மையே நம்பி உம்மையே பார்த்து கொண்டிருக்கிற எங்கள் முகங்கள் வெக்கப்பட்டு போகாதபடி செய்கிறவரே, எங்களை பிரகாசிப்பிக்க வந்த ஜீவ ஒளியே, எங்களை, எங்கள் குடும்பங்களை, பிற்கால தலைமுறைகளை, சூழ இருப்பவர்களை உமது பொறுப்பிலே வைக்கிறோம் அப்பா. யெகோவாயீரே, பொறுப்பேற்று வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்திலே மன்றாடுகிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமேன்.